முழுமுதற் கடவுளாகவும் நவ கிரகங்களுடைய தலைவராகவும் திகழக்கூடியவர் விநாயக பெருமான். அவருக்குரிய திதியா சொல்லப்படுவது சதுர்த்தி திதி. அதிலும் தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தியை தான் நாம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த சதுர்த்தி தினத்துல விரதம் இருந்து விநாயக பெருமானை நாம வழிபாடு செய்யறப்போ நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் வந்து தீரும். அப்படிப்பட்ட சங்கடகர சதுர்த்தியிலேயே மிகவும் விசேஷமான சதுர்த்தியா இருக்கக்கூடியது மகா சங்கடகர சதுர்த்தி. புதிதா சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்க நினைக்கிறவங்க இந்த நாளில் ஆரம்பிக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருக்க முடியாதவங்க கூட இந்த மகா சங்கடகர சதுர்த்தியை தவறாம வந்து பயன்படுத்தினா விநாயக பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற முடியும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இந்த வருடம் மகா சங்கடகர சதுர்த்தி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகா சங்கடகர சதுர்த்தி ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி வந்துட்டு வருது. அதுவும் மிகவும் சிறப்பாக வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோடு கூடிய மகா சங்கடகர சதுர்த்தியாக.